என்று சொல்லும் தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை, நடவடிக்கை, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். டாஸ்மாக் ஊழியர்களை, டாஸ்மாக் விற்பனையாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, வழங்கிடு, வழங்கிடு. அரசு ஊழியருக்கு நிகரான திரும்ப பெற, திரும்ப பெற. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக வேலை செய்யும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு. திராவிட மாடல் என்னாச்சு, என்னாச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அடிக்காதே, தொழிலாளி வயிற்றில் அடிக்காதே, பாதுகாப்பில்லை.
தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் மாநில சிறப்பு தலைவர், AICCTU மாநில அமைப்பு செயலாளர் இரணியப்பன். இன்றைய தினம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலே டாஸ்மாக் தொழிலாளருடைய கோரிக்கைகளை முன்வைத்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு டாஸ்மாக் தொழிலாளர்கள் கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை. அரசு ஊழியருக்கான இணையான ஊதியம் வழங்க கோரி தொடர்ந்து நாங்கள் கோரி வருகின்றோம். ஆனால் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் தான் இன்றைக்கு அவர்கள் சம்பளம் பெறுகிறார்கள். அதே போல் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தில் விற்பனையாளர்களை ஈடுபடுத்தக்கூடாது என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசு விற்பனையாளர் மீது பணிச்சுமையை திணித்து வருகின்றது. இந்த மாதிரியான சூழ்நிலையில அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, தமிழக முதல்வருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக முதல்வர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியிலே அரசு துறையிலே பத்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இப்போது ஆட்சி முடியும் தருவாயில் இருந்து கொண்டும் இதுவரையிலும் இந்த தொழிலாளர்களுடைய பணி நிரந்தர கோரிக்கையை பரிசீலனை கூட தமிழக முதல்வர் எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக முதல்வருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கத்தின் மூலமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருகின்ற பதினைந்தாம் தேதி சிஐடி தலைமையிலே அனைத்து தொழிற்சங்கங்களுக்கான கூட்டு கூட்டம் இருக்கிறது. அதிலே முடிவெடுத்து தமிழக அரசுக்கு கவனத்தை ஈர்ப்பதற்கு தமிழக முதல்வருடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று வலியுறுத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழகத்திலே நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த போராட்டத்திலே ஏஐசிடி தொழிற்சங்கமும் பங்கேற்று இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.